Vijay அதிமுகவோட கூட்டணிக்கு வந்தார் அப்படின்னா வந்து இருநூத்தி இருபது தொகுதிகளில் அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னும், அதே போல அதிமுக மட்டும் போட்டுட்டுச்சு அப்படின்னா நூத்தி ஐம்பது தொகுதிகளில் அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னும் ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ரெண்டுத்தையும் மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கும் பொழுது ஆளுமை எப்படி இருந்ததோ அது தலைகீழாக புரட்டி போடப்பட்டுள்ளது. இப்பொழுது அதிமுக இப்பொழுது யாருடைய கைவசம் உள்ளது, அதிமுக இப்பொழுது யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது, அது இயக்குபவர்கள் யார், அது எல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆகையினாலே விஜய் இன்னைக்கு வந்தவர். அதிமுக பழைய ஒரு நல்ல ஒரு வரலாறு கொண்டது. ஆனால் அது இன்று யார் கட்டுப்பாட்டில் யார் இருக்கிறார்கள், இது எல்லாம் யார் பேச வைக்கிறார்கள் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும்.
இதெல்லாம் பகல் கனவு, இதெல்லாம் வேஸ்ட்டு. சும்மா வாயில் வேணால் சொல்லலாம் தவிர அதிமுகவும் ஜெயிக்காது, விஜய் வந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா மக்கள் இங்கே வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இங்கே ஆட்சி எப்படி நடக்குது, என்னென்ன திட்டங்கள் இருக்குது, எப்படி செயல்படுதுன்றது மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அது அம்மாவுடைய காலத்தோட ஆட்சி, அதிமுகவோட ஆட்சி முடிஞ்சு போச்சு. இப்போ எடப்பாடியோட ஆட்சிலாம் இப்போ அதிமுக அம்மாவுடைய ஆட்சிலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது அம்மாவுடைய ஸ்டாண்டு வேறு, இப்போ இருக்கிற எடப்பாடியோட ஸ்டாண்டு வேறு. இது அட அடிமை ஆட்சி வந்து இப்போ நடக்கிறது பூரா பிஜேபி என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டு நடக்கிறாங்க. அதனால் வேலைக்கே ஆகாது. அவங்க பேசுகிறதுலாம் பகல் கனவு தான், வேஸ்ட்டு.
ஆமாம், அந்த ராஜேந்திர பாலாஜி சொன்னது தானே, அவன் வந்து இருக்கிறன்னு காட்டிக்கிறாங்கப்பா.
இல்லைன்னா வந்து
ராஜேந்திர பாலாஜி ராஜேந்திர பாலாஜிலாம் ஒரு ஆறு எண்ணூற்றி அண்ணா திமுக ஒன்றா வச்சிருக்காங்க, விரட்டி விடாம. ஏன்னா அவர் மேலே வந்து பேரை போட சொல்லி ஊழல் கேஸில் என்றைக்கே இதாகி போச்சு, கவர்மெண்டே சொல்லிட்டாங்க போட சொல்லி. என்ன ஆனால் இவர் போடல, இவர் வந்து இப்போ ஜாமீனில் வந்து நின்று இவர் கத்திக்கிட்டு நிற்கிறாரு. விஜய் வந்து என்ன ஒரு ஆள், நான் கேட்குறேன், விஜய் என்ன ஒரு ஆள்? நாற்பத்தி ஒரு பேரை சாவடிச்சுட்டு ஒரு சின்ன ஒரு கூடாரத்தில் மகாபலிபுரத்தை கூப்பிட்டு நீ உள்ள பேசுறிய, என்னையா மனிதாபிமான தன்மை இருக்கு உனக்கு? என்ன அங்கேருந்து கூப்பிட்டு விட்டீங்க, எவனா இள வீட்டில் துக்க வீட்டில் உள்ளவனை கூப்பிட்டு விசாரிப்பானையா? துக்க வீட்டுக்கு போய் தான் துக்கத்தை கேட்கணும். ஆனால் துக்க வீட்டில் உள்ளவனை கூப்பிட்டு வச்சு கேட்குறிய, இது என்ன அரசியல் ஸ்டண்ட் எனக்கு ஒன்றும் புரியலை. இவ்வளோ கேவலமான அரசியல் நடத்தணுமா? இதுக்கெல்லாம் ஒரு ஆசையா உனக்கு? என்ன இது என்னென்னு புரிய மொத்தமாக புரிய மாட்டேங்குது. தமிழனா இருந்தால் புரியும், தமிழனா கொண்டு போய் என்ன பேச முடியும் நம்ம?
எப்படி இருந்த அதிமுக எப்படி ஆகி போச்சு பார்த்தீங்களா? ஜெயலலிதா ஆட்சிக்கு பிறகு ஆளை பிடிக்கிறதுக்காண்டி புரோக்கர் பிடிக்கிற மாதிரி, புள்ள பிடிக்கிற மாதிரி அங்கங்கே கட்சிக்கு ஆளை பிடிச்சிக்கிறாங்க. யாரும் மாட்ட மாட்டுறாங்க. யாரா மாட்டுவான்னு தெரிறாங்க அதிமுகக்காரங்க. அந்த அளவுக்கு அசிங்கமாக போச்சு அதிமுக தமிழ்நாட்டில். எவ்வளோ தூரத்துக்கு நல்ல புகழோடு இருந்துச்சோ எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுக ஜெயலலிதா காலத்தில் கொஞ்சம் மரியாதையாக இருந்துச்சு. அப்புறம் அந்த மாதிரி கொஞ்சம் ஊழல்லாம் பண்ணி அது ஒரு கெட்ட ஒரு உண்டு பண்ணிருச்சு. மறுபடியும் இப்போ ஆளை பிடிச்சி எப்படியாவது ஆட்சிக்கு வரலான்னு பார்க்குறாரு அதிமுக. அவ்வளோ மோ மோசமான நிலைக்கு அதிமுக போயிடுச்சு பாருங்கள். நாற்பத்தஞ்சு சதவீதம் இருந்த வாக்கு சதவீதம் இன்னைக்கு இருபது சதவீதம் ஆகி போச்சு. எந்த காலத்தில் அப்படி அதிமுக ஆட்சி வந்திருக்கு? அதனால் இப்போ அவங்க எல்லாம் புள்ள பிடிக்கிற மாதிரி இப்போ அரசியலுக்கு ஆளை பிடிச்சிக்கிட்டுறாங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏற்படாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிச்சுக்கிறதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் கிடையாது. விஜய்லாம் இப்போ அது தவழ்ந்து வர்ற குழந்தை தான். அவரை நம்பிலாம் மக்கள் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. மக்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள்தனமாக இல்லை, படித்த மக்கள் ஆகிட்டாங்க. செல்வ எழுபத்தஞ்சி பர்சன்ட் மக்கள் செல்வ படித்த மக்களாக புரிஞ்ச மக்களாக இருக்காங்க. ஏதோ பத்து பர்சன்ட் மக்கள் சினிமா மோகத்தில் அலைகிறாங்க. அந்த சினிமா மாயெல்லாம் தமிழ்நாட்டில் அது எம்ஜிஆர் காலத்தோடு முடிஞ்சுச்சு. மற்ற எத்தனையோ நடிகர்லாம் வந்துட்டாங்க, ஒன்றும் பாச்சா பழிக்கலை. அதே தான் விஜய்க்கு நடக்கும். நல்ல விதமாக ஒதுங்கி அவர் போயிட்டாருன்னா அவர் நல்லபடியாக சினிமா தொழிலை காப்பாற்றிக்கலாம். அரசியலில் வந்தாருன்னா ஒன்றுமில்லாமல் போயிடுவார். அதிமுக நம்பியாக இருந்தால் மண் குதிரை ஏந்தி இறங்கி கதை தான் விஜய்க்கு நடக்கும். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெறும்.
பன்னீர்செல்வம் ஐயா சொல்றதோ இல்லையோ, மக்களுக்கு நன்கு தெரியும் யார் வந்து சமூக நீதி கட்சிகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, சமூக நீதி கட்சிகளுக்கு எதிர்த்து ஒரு தீய ஜனதா போன்றவர்கள் எப்படி இதனை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள், எப்படிப்பட்ட சதி சூழ்ச்சி நடக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும். ஆகையினால் திமுக வெற்றி என்பது அது உண்மைதான், அது உண்மைதான். ஏன்னா மக்களாட்சி நடக்குது. இங்க வந்து ஜனநாயகம் என்ற பெயரிலே அடக்குமுறை ஆட்சியோ கைமுறுக்கு கூட்டணிகளோ இல்லை. நிச்சயமாக கைமுறுக்கு கூட்டணிகள் இல்லை, மக்களாட்சி தான் நடக்கிறது.
ஓபிஎஸ் சொல்கிறீங்களா? அவரு ஆமாம், கண்டிப்பாக அதுதான் உண்மை. திமுக தான் வரும். ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டாண்டு, இப்போ இருக்கிற கட்டமைப்பு, இப்போ இருக்கிற ஒவ்வொரு செயல்களையும் நாங்களும் களத்தில் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். முதல்ல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவ்வளோ தண்ணி நிற்கும். மழை பேஞ்ச உடனே அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கும். இப்போல்லாம் தண்ணியே தேங்குறதே இல்லை. ரொம்ப நல்லா தெளிவாக இருக்குது. வேலைகள் தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. நாங்களே களத்தில் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாங்களாம் அன்றாடம் இங்கே தான் இருக்கோம். அதனால் கண்டிப்பாக ஓபிஎஸ் சொல்கிறது உண்மை தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான். திமுக தான் அடுத்த ஆட்சியும் திமுக தான் அமைக்கும். அதுக்கு நாங்கள் உறுதியாக இருப்போம் மக்களுக்கு.
ஓபிஎஸ் அரசியல் தான் நல்ல அனுபவமான அரசியல்வாதி. அவர் கண் முன்னாடி தெரியுதுன்னா அது உண்மையாக தான் இருக்கும். அது கண் முன்னாடி தெரியுதுன்னா ஒரு மக்களுக்கு திமுக அரசு எவ்வளோ தூரம் நல்லா வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறத அவர் நல்லா புரிஞ்சு பேசுகிறாரு. கூட்டணி வேறு த பலமான கூட்டணியாக இருக்குது. எந்த இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கூட்டணி இது வரைக்கும் இந்தியாவில் சுதந்திரம் வாங்கினது இது மாதிரி தொடர்ந்து மூணு தேர்தலை சந்தித்த கூட்டணியே கிடையாது. முதல் தேர்தலை சந்தித்தா மறு தேர்தல் மறு கூட்டணிக்கு போயிடுவாங்க. இந்த மூணு எலெக்ஷனை சந்தித்த கட்சின்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் தான். கூட்டணி பலத்தோட கண்டிப்பாக மக்களுடைய ஆதரவோட இந்த வாட்டி ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு ஆட்சிக்கு பிடிக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதைத்தான் பெரியவர் நம்ம பன்னீர்செல்வம் அனுபவபூர்வ அனுபவபூர்வமாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி நடைபெறும்.
அதாவது தயவு செஞ்சு ஓபிஎஸ் வந்து கோச்சிடக்கூடாது. ஓபிஎஸ் வந்து அரசியலில் ஒரு அனாதை ஆகிட்டார். அவர் அனாதை ஆகிட்டு திமுக ஏடிஎம்கேக்கார திமுக சேர முடியாதவர், சேர்க்கவும் மாட்டாங்க. அண்ணா அவருக்கு இருக்க ஓட்டு மாதிரி காட்டி எனக்கு நிறையா ஓட்டுக்கு இருக்குது, எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க ஜாதிக்காரவங்க ஓட்டு போடுவாங்கன்ட்டு அவர் எங்கே நின்றாருன்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க நல்லா. ராமநாதபுரத்தில் எம்பியில் தேவர்கள் இருந்த ஏரியாவில் நின்றார். ஏன் அவர் போடியிலேருந்து அவர் அந்த ஓட்டு வாங்கியிருந்தாலும் அவர் நம்ம பாராட்டி இருக்கலாம். இவர் அதனால இவருக்கு என்னண்டா மறுபடியும் எடப்பாடி கூப்பிட்டு சேர்த்துக்கிற மாட்டாரா, இல்லை பிஜேபியில் சேர்த்துக்கிற மாட்டா? பிஜேபியில் இவரை காலாவதி ஆக்கிட்டாங்க. இவர் காலாவதி ஆகி போனதுனால இவர் ஏதோ புலம்பிட்டு இருக்காரு, திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இது வந்து உசுப்பேத்தி விடுறது. எது உசுப்பேத்தி விடுறது? உசுப்பேத்தி விடுறது, அவங்கள வெறுப்பேத்துறது. அதான் இப்படிலாம் பேசாதீங்க வாங்கண்ணே அப்படி கூட மறுபடியும் பேசுவாங்க. எப்படிப்பா இவரை சேர்ப்பாங்க? துரோகத்தின் மொத்த அரு உருவமே அவர் தான். துரோகத்தின் மொத்த வடிவம் உருவம் ஒன்னா நம்பர் சுயநலவாதி அவர் தான். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி எனக்கு வேண்டப்படாத வேண்டப்படாத வேண்டப்பட்டவர் கிடையாது, வேண்டப்பட எனக்கு அவர் கொள்கை பிடிக்காது. ஆனால் அதனால அந்த கட்சியை கட்டி காத்து கொண்டு வரான். கொண்டு வர நேரத்தில் ஒரு த தன்மானம் தான் நிற்கிறான். அவன் யாரு கூட வேணாலும் சேர ஒரு தன்மானமாக நிற்கிறான், சுயமாக நிற்கிறான். ஆனால் அதில் பூந்து இவர் ஊடு கிளாஸ் அடிக்கிறாரு. இவர் என்னை சேர்த்துக்கிற மாட்டாங்களான்னு சொல்லி இவர் இது பண்ணுறாரு. சும்மா அந்த செங்கோட்டையை துணி விட்டு அவனே கொண்டாந்து ஒரு இதாக்கி விட்டு போயிட்டாரு. இவருக்கு இதே தான் வேலை.
அதெல்லாம் அதான் சொல்கிறேனே, அம்மாவுடைய ஸ்டாண்டு, அந்த அம்மாவுடைய ஸ்டாண்டு, அந்த அம்மாவுடைய ஆளுமை அதெல்லாம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தைரியமாக எந்த ஒரு செயலையும் செய்வாங்க. மக்களுக்கு என்ன பிடிக்குமோ மக்களுடைய மனத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆட்சி புரிஞ்சாங்க. ஆனால் இப்போ நடக்கிற ஆட்சிக்கெல்லாம் பார்த்தா திமுக ஆட்சி எவ்வளோ பரவாயில்ல, முதலையோட இப்போ எவ்வளோ பரவாயில்ல. இப்போ ரொம்ப தெளிவாக நடக்குது. மக்களுடைய திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் நல்ல திட்டங்களாக எடுத்துகிட்டு வராங்க. மக்கள்கிட்ட கொண்டு போகிறது ரொம்ப நல்லா கொண்டு போகிறாங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவோம்.
யார் யார் கட் அதாவது யார் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பது வந்து எல்லோருக்கும் தெரியும். வருமான வரி சோதனை விட்டவர்கள் யார், விஜய் அழைத்து கொண்டு போவர்கள் யார், விஜய் அரவணைத்து போபவர்கள் யார், எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் அதிமுக ஒரு பலமானது. ஆனால் அதிமுக இன்று யார் கையில் உள்ளது, எப்படி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது, இது மக்களுக்கு தெரியும்.